அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் உம்தத்து ஸாலிக் உத்தத்து நாசிக் என்ற கிதாபினை படிக்கவிருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்முடைய நாம் படிக்கக்கூடிய கல்வியிலே மென்மேலும் வளர்ச்சியையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பானாக. அதன் வழி நடக்கவும் நல்ல அருள் பாலிப்பானாக. இப்பாடம் தலைப்பாக நோ நோன்பின் பாடம் என்ற அந்த தலைப்பினின் கீழ், நோன்பின் பாடம் என்ற அந்த வரிசையின் கீழ் பாடம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடமாக நோன்பை வீணடிப்பவைகள், ஃபசாதாக்கக்கூடியவைகள் என்ற இந்த தலைப்பாக நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடத்திற்கு நாம் வைத்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடத்தை நாம் கேட்டிருக்கிறோம். இனி நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம். அதற்கு இனி பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். நமது ரகீப் அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். இந்த அறக்கட்டளையின் மூலமாக இன்னும் பல சேவைகள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அந்த ரகீப் அறக்கட்டளையினுடைய கல்வி அறக்கட்டளையினுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் அந்த டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் வசதியும் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. உதவி செய்யும் எண்ணம் படைத்தவர்கள் தாராளமாக உதவி செய்யுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தஆலா நம்மை கொடுக்கும் இடத்தில் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. இப்பொழுது இப்பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆசிரியர் அவர்கள் சென்ற பாடத்தில் நூற்றி ஐம்பதாவது பாடத்தில் நோன்பை முறித்தவைகள் சிலதையும், ஏன்னா அதில் வந்து நிறைய பேசிட்டாங்க. அதில் இன்று இந்த பாடத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடத்தில் அந்த விட்ட அந்த சிலதையும் முறித்தவைகளில் சிலதையும் இப்பாடத்தில் நோன்பை வீணடிக்கக்கூடிய இப்பாடத்தில் நோன்பை வீணடிப்பவைகள் ஃபசாது அடி ஃபசாதாக்கக்கூடியவைகள் பற்றியும் ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். இப்பொழுது நாம் வார் செல்வோம் பாடத்திற்குள். அல்லாஹு தஆலா நம்முடைய கல்வியிலே மேலும் வளர்ச்சி அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது பாடத்தில் நாம் பார்ப்போம். அவு அல்லது நேற்றைய அந்த பாடத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடத்தினுடைய சிலதை பற்றி, நோன்பை முறிப்பவைகள் சிலதை பற்றி ஆசிரியர் சிலதை விட்டு விட்டார்கள். சில கொஞ்சம் பாக்கி இருக்குது. அதை இந்த வரியிலிருந்து நாம் படு பார்க்கவிருக்கிறோம். சென்ற பாடம் நூற்றி ஐம்பதா ஐம்பத்தி ஆறாவது பாடத்தினுடைய நோன்பை முறித்தவைகள் சிலதை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். விடுபட்ட அந்த சிலதை. அது மாதிரி அதுக்கு பிறகு நோன்பை கெடுப்பவைகள், ஃபசாதாக்கு வைப்பவைகளை நாம் பார்க்க வருகிறோம். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். அவ் அல்லது பலஅ ரீகஹு முத்தகய்யிரன், அவர் அந்த நோன்பாளி, ஹுவ அந்த நோன்பாளி தனது தனது எச்சை விழுங்கினார்.
முத்தகையிரன் என மாற்றம் அடைந்த நிலையில, அதாவது அந்த எச்சியினுடைய நிறம் அது மாற்றம் அடைந்த நிலையில எப்படி அதுக்கு க உத இந்த பிராக்கெட்டில் சொல்கிறாரு, ஒருவர் நூலை விழுங்கிட்டார், அந்த நூலினுடைய கலர் இருக்கும் இல்லையா, சாயம், அந்த சாயத்தோடு எப்படி அந்த நூலை விழுங்கிட்டால் எப்படி எச்சி மாறுமோ அது மாதிரி மாறிவிட்டார். அந்த நூல் மாதிரி ஒரு அந்த நூல் மாதிரி என்ன செஞ்சிட்டார், எச்சி ஆக்கிட்டார் என்று சொன்னால் அந்த மாறிய நிலையில அவர் அந்த எச்சியை வழங்குகிறார். அவ் அல்லது பலஅ ரீகஹு, தனது எச்சி அந்த எச்சியை அந்த நோன்பாளி விழுங்கினார். முத்தகையிரன் மா நிறம் மாறிய நிலையிலே, எச்சியினுடைய நிறம் மாறிய நிலையில. எப்படி கமா இதா கத்த இதா ஃபதல ஹைத்தன், ஒரு நூலை ஒருத்தர் திரிச்சார், அந்த வேலையை பார்க்கக்கூடிய திரிச்சார். ஃபதகையர பிசப்கிஹி, ஹீயுடைய லமீர் அந்த நூல் ஹைத், அந்த நூலினுடைய அந்த சாயத்தை கொண்டு சாயத்தால் அந்த எச்சி நிறம் மாறுமே அதை போல நிறம் மாறியது அப்படிங்கிறார். இது மிசால் தான் சொல்றார் பிராக்கெட்ல. ஏதாவது ஒரு மிட்டாயை சாப்பிட்ருப்பாரு, அதனுடைய அந்த மிட்டாயினுடைய அந்த நிறம் இருக்கும் எச்சியோட, அப்படி அந்த மாறிய நிலையிலே அவர் விழுங்கினார். அவ் அல்லது கான நஜிசன், அல்லது அந்த நோன் அந்த எச்சி இருக்கிற கானுடைய இஸ்மு எச்சி, அந்த நோன்பாளியினுடைய எச்சி நஜிசன் நஜிஸாக இருந் இருக்குமேயானால், எப்படி நஜீஸாக இருக்குது சூரத்தை சொல்கிறாரு எப்படின்னா, அவருடைய வாயிலிருந்து ரத்தம் கொஞ்சம் வந்துச்சு, கசிஞ்சிச்சு, அந்த ரத்தத்தோட அந்த ரத்தத்தோட அவருடைய எச்சி இருக்குது. ஏன்னா அவர் என்ன செஞ்சார், அதை துப்புனார், அந்த வாயை கழுகலை. அப்போ வாயில் உள்ள அந்த அந்த ரத்தம் இருக்குத உள்ளே போயிடும், அதனால் நோன்பு முறியுங்கிறாங்க. அதான் வேற ஒன்றும் இல்லை. அவ் கான நஜீசன், அல்லது அந்த எச்சி நஜீஸாக இருக்கக்கூடிய சூரத்து இதுதான் என்ன அப்படின்னா, கமா இதா தமிய ஃபமுஹு, அந்த நோன்பாயினுடைய வாய் இருக்கிறதை இரத்தமாக ஆகிவிட்டால், தமியனா இரத்தமாகிவிட்டார், ஃபபசக பிறகு அந்த அந்த இரத்தம் கலந்த அந்த ரெச்சி அந்த எச்சியை விழுங்கினார். ஹத்தா சஃபாரி குஹு, அவருடைய அந்த என்ன செஞ்சார், அல்லது துப்பினார்னே வைக்கலாம். ஏன்னா ஃபபசக என்ன செஞ்சார், அந்த எத்தி அந்த எச்சியை துப்பினார். அவருடைய அந்த வாயினுடைய அந்த நிறம், வாயின் வாய் மாறியதுன்னு இரத்தத்தால் ஆகியது, ரத்தம் இரத்தமாக ஆகிய அந்த எச்சி ஃபபசக அந்த நோன்பாளி துப்பினார். ஹத்தா சஃபாரி குஹு, அந்த நோன்பாளியினுடைய அந்த எச்சி சுத்தமாகும் வரை துப்பினார். நல்லா துப்பிட்டார், நல்ல எச்சி துப்பாகும் வரை என்ன செஞ்சிட்டார், அந்த அப்படியே துப்பிட்டே இருந்தார். அப்போ எல்லா ரத்தம்லாம் போயிருச்சு. ஆனால் வலம் யக்சில்ஹு, அந்த வாயை அவர் கழுகவில்லை. யக்சில்ஹு உடைய லமீர் ஃபம், அந்த வாயை அவர் கழுகாம் கழுகாத இருக்கும் நிலையில எச்சியெல்லாம் துப்பிட்டாரு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிலை இருந்தார். ஏன்னா அப்போ வாயை கழுகலைன்னா அந்த வாயில எச்சி இருக்கும், அது உள்ளே போயிடும். அந்த அந்த வாயில வந்து என்ன இருக்குன்னா அந்த ரத்தம் இருக்கும், ரத்தத்தினுடைய அந்த சில அடையாளங்கள் இருக்கும். அவர் அறியாமலேயே அதை என்ன செஞ்சிருப்பார், அவர் விழுங்கிடலாம். ஆனால் அந்த நஜீஸ் இருக்கும் அவருடைய வாயில், அது கண்டிப்பாக உள்ளே போய் குடலுக்குள்ளே போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி ஒரு சூரத்தில் நோன்பு வந்து முறியுங்கிறார். பின்னாடி கடைசியில் சொல்கிறார், அவி அவிப்தலஅ நுகாமத்தன் மின் அக்ஸல் ஃபமி, அடுத்து இன்னொரு சூர மத்த மசா மசாயில் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அவருடைய வாய் வாயினுடைய கடைசி அந்த அங்கநேற்றம், தொண்டை நாக்கினுடைய முடிவு, அந்த தண்டு, அந்த நா நா அதாவது வாயினுடைய நாக்கினுடைய அந்த கடைசி தண்டிலிருந்து எச்சை அவர் விழுங்கினார். அப்படின்னா என்ன, அந்த தண்டுக்குள்ளே போயிருச்சு, தொண்டைக்குள்ளே போயிருச்சுன்னு அர்த்தம். எச்சை விழுங்கிட்டார். எச்சை விழுங்கக்கூடாது, ஏன்னா அது துப்பணும். விழுங்கி விட்டால் அப்போ வாயினுடைய அந்த கடைசி அந்த எல்லை பகுதியிலிருந்து வாய், அதாவது தொண்டை கீழே இறங்கிருச்சுன்னு அர்த்தம். எச்சை விழுங்கினார். வகதர, அவரோ அந்த நோன்பாளியை சக்தி பெற்றிருந்தார். அலா கத்இஹா ஒமஜ்ஜிஹா, அந்த எத்தியை துண்டிச்சு, ரி ஹாவுடைய லமீர் எச்சியில அந்த சளியை, அந்த சளியை துண்டிப்பதின் மீது, ஒமஜ்ஜிஹா இன்னும் அந்த சளியை நுகாமத், அந்த நுகாமத்தை அதாவது அந்த சளியை வெளியே துப்புவதின் மீதும், அந்த சளியை துண்டிச்சு அப்படியே தொண்டைக்குள்ளே போகாமல் நிறுத்தி துண்டிச்சு அதை எப்படி வெளியே துப்புவதற்கு சக்தி பெற்றிருக்கும் நிலையில், அப்போ அந்த அந்த எச்சியை துண்டித்து இன்னும் அந்த எச்சியை வெளியிலே துப்புவதின் மீது சக்தி பெற்றிருக்கும், ரெண்டையும் ஒன்றா சேர்த்து படிக்கணும், இதை தனித்தனியாக படிக்கக்கூடாது. அப்போ அதை நிறுத்தி அதை வெளியே துப்புவதின் மீது சக்தி பெற்றிருக்கும் நிலையில் ஒருவர் அந்த நிலையிலும் அவர் விழுங்கிட்டார், வெளியே துப்பாமல் விழுங்கிட்டார் எச்சியை. ஃபதரகஹா, இப்போ துப்பிட்டு என்ன துப்பிட்டார், அந்த எச்சியை அப்படியே விட்டு விட்டார். சக்தி இருந்தும் என்ன செய்யலை, அவர் துப்பலை, வாய்க்குள்ளேயே அப்படி விட்டுட்டார், முழுங்கிட்டார். அந்த என்ன விட்டுட்டார்னா என்ன அர்த்தம், அதாவது துப்பாமல் விட்டுட்டார். ஃபதரகஹானா அந்த சளி எச்சியலை, சாரி எச்சி எச்சின்னு வா வார்த்தை மாற்றி மாற்றி சொல்லிடுறான். அந்த சளியை அப்படி அந்த சளியை அவர் விட்டு விடு துப்பாமல் விட்டு விட்டார். என்ன செஞ்சார், ஃபதரகஹானா துப்பாமல் விட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். நம்ம துப்பாமல் விட்டு விட்டு அவர் விழுங்கி விட்டார் அந்த சளியை என்று சொன்னால், எச்சின்னு வருது, எச்சின்னு சொல்லி நான் இந்த இடத்துல சொல்லியிருந்தால் அது தப்பு, அதை நீங்கள் மாற்றிக்கணும் சளி சளின்னு சொல்லி. ஏன்னா முன்னுள்ள இதில் எச்சி எச்சின்னு பார்த்ததுனால அதே முந்தி வருது. அப்போ அந்த சளியை துப்பாமல் விட்டு விட்டால் ஹத்தா நசரத், அந்த சளி உள்ளே போனது, வயிற்றுக்குள் போனது. இப்படி போனால் இப்போ என்ன செய்யறது, அவு தொல அல் ஃபஜ்ரு, அல்லது சூரியன் உதயமா, இது வேற மசாலா சொல்றார். இது எச்சியினுடைய சளியினுடைய வகையின் மூலமாக நோன்பு முறித்தவைகளை மேலே சொல்றாரு. இப்போ அடுத்து இன்னொரு ஜுசி மசாலா சொல்றாரு. ஃபஜ்ருடைய நேரம் உதயமாகி விட்டது. ஒஹுவா, இன்னும் அந்த நோன்பாளிய முஜாமிஉன், தன் மனைவியோடு என்ன செய்கிறார், ஜிமா செய்து கொண்டு இருக்கிறார். இரவு நேரத்தில் ஜிமா செய்யலாம். ஃபஸ்ததாம, குற்றம் இல்லை. ஆனால் ஃபஜ்ருடைய நேரம் உதயமாயிருச்சு, அவர் ஜிமா செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஃபஸ்ததாம, அப்படியே ஃபஜ்ர் அப்படியே உதயமாயிடுச்சு, அதனுடைய தவாம் அப்படியே ஆயிடுச்சு. அல்லது அந்த ஜிமா ஜிமா அப்படியே தொடர்ந்து நீடித்திருந்தது, ஃபஜ்ருடைய நேரத்தையும் கடந்து உதயமாகியும், ஃபஜ்ருடைய அந்த நேரம் உதயமாகியும் அந்த ஜிமா நீடித்திருந்தது. இஸ்ததாமாவுடைய ஃபாயில் அந்த ஜிமா, அவர் மனைவியோடு செய்யக்கூடிய அந்த ஜிமா இருக்கிறார், அந்த செயல் நீடித்தே இருந்தது. ஒல உலஹ்வத்தன், அந்த நீடித்த அந்த அந்த நேரம் இருக்குத, அது ஒரு நிமிடமாக இருந்தாலும் சரி, அந்த நிமிடத்தில் ஃபஜ்ருடைய டைம் ஆயிடுச்சு. ஓஹுவ, இன்னும் நல்ல தெளிவாக பேசுகிறாரு. இன்னும் அந்த நோன்பாளியோ ஃபி ஜமீஇ தாலிக்க, இந்த மேலே சொன்ன இந்த அனைத்து நிலைகளிலும் அவர் தாக்கிருன் தாக்கிருன் லிஸ்ஸௌமி, நோன்பை நினைவு கூறிக்கொண்டு, நோன்பில் நினை நோன்பை பற்றி நினைவில் வைத்து கொண்டே இருக்கிறார். நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறார்னா என்ன அர்த்தம்? அவருடைய சிந்தனையில் நோன்புன்னு சொல்லி அந்த நினைவு இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் ஆலிமும் பித்தஹரீமி, இந்த செயல்லாம் ஹராமோ, அதாவது நோன்பு அந்த ஃபஜ்ர் உதயமாயிட்டா ஜிமா செய்கிறது ஹராம் என்பதை கொண்டு அவர் அறிந்திருக்கும் நிலையிலேயே இந்த மாதிரி ஜிமா செய்து விட்டார். அந்த செய்யக்கூடிய அந்த செயல் நீடித்திருந்தது ஒரு நொடியாக இருந்தாலும் சரி, சூரியன் உதயமாகி ஒரு நொடிதான் ஆகுது, அந்த நொடியில் அது ஜிமா செய்து ஒரு நொடியாக இருந்தாலும் சரி, அவருடைய ஜிமா அந்த நொடியில் நிகழ்ந்து விட்டால், அதாவது அதாவது எந்த சூரியன் உதயமாகிவிட்டால் இம்ச எதையுமே சாப்பிடக்கூடாது, ஜிமா செய்யக்கூடாது, இந்த ஹராம் இருக்கு இல்லையா, அந்த ஹராம் வந்து அவர் அறிந்திருக்கும் நிலையில் இந்த மாதிரி அவர் செய்து விட்டால் என்று சொன்னால் பத்தல சௌமுஹு, அந்த நோன்பாளியினுடைய நோன்பு இருக்குத இது வீணாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வஅலைஹி, அந்த நோன்பாளியின் மீது அவசியமாக ஆகும் அல் கலா, கலா செய்வது அவசியமாக ஆகும் கண்டிப்பாக. வ இம்சாக்கு பக்கியத்தின் நஹாரி, அந்த பகலினுடைய எஞ்சியுள்ள அந்த நோன்பை பிடிப்புதல் அவசியமாக ஆகும், பிடிக்க வேண்டும், பிடித்தலும் அவசியமாக ஆகும். அப்போ இந்த எல்லா நிலைகளிலும் மேல் சொன்ன எல்லா சூரத்துகளிலும் நோன்பாகிறது, அது பாத்திலாக ஆகிவிடும். அந்த நோன்பை மீண்டும் கலா செய்ய வேண்டும் என்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். இப்போ பார்க்கலாம் அடுத்து. எனவே நோன்பு பிடிப்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், நோன்பினுடைய காலத்தில் பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதை ஆசிரியர்கள் இதன் மூலமாக வலியுறுத்துகிறார்கள். ஃபிக்ஹினுடைய அந்த சட்ட வல்லுநர்கள் இதை ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறார்கள். இதனுடைய நுணுக்கத்தோடு, ஹதீஸில் இந்த அளவுக்கு விளக்கம் யாரும் சொல்ல மாட்டாங்க ரசூலுல்லாஹ், ஆனாலும் ரொம்ப நுணுக்கத்தோடு ஃபிக்ஹில் நம்ம அதை பார்க்க முடியும். அந்த நுட்பத்தை சொல்லிவிட்டார்கள். அடுத்து நாம் பார்ப்போம். வலாபித்துல் முஃபத்திரி அப்படின்னா நோன்பை முறித்தவைகளுடைய சட்டம், முறிப்பவைகள் முறிக்கக்கூடியவைகளுடைய சட்டம், நோன்பை முறிக்கக்கூடியவர்களுடைய சட்டமாகிறது. வலாபித்துல் முஃபத்திரி, நோன்பை முறிக்க கூடியவைகளுடைய சட்டமாகிறது. ஃபத்தர யுஃபத்திரு முஃபத் ஃபத்தரத்தன் ஃபஹுவ முஃபத்திருன்னு சொன்னோம்ல, இஸ்ம ஃபாயில தான். நோன்பை முறிக்கக்கூடியவைகளுடைய முறிக்கக்கூடியவை முறிக்கக்கூடியதனுடைய சட்டமாகிறது. ஹபர் இதான். உசூல் ஐனின், ஒரு வஸ்து வயிற்றுக்குள் வாய்க்குள் செல்வதாக இருக்கும். ஒயின் கல்லத், அந்த வஸ்து ஐன் வஸ்து, அந்த திடப்பொருள் இருக்குத, திடம் திடப்பொருளான ஒரு வஸ்து செல்வதாக இருக்கும். அந்த வஸ்து குறைந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி செல்கிறது? இன் மன்ஃபதின் மஃப்தூஹின், திறக்கப்பட்ட ஒரு ஓட்டையின் வழியாக, ஒன்பது ஓட்டை இருக்குதா மனுஷனுக்கு, ஏதாவது ஓட்டையின் வழியாக அந்த திடப்பொருள் சேருவது, அது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் சரி, அந்த திடப்பொருள் எதன் பக்கம்? இலா ஜௌஃபின், அவருடைய வயிற்றின் பக்கம், வயிற்றுக்குள்ளே. வயிற்றின் பக்கம்னா என்ன? வயிற்றுக்குள்ளே சேருவது, சேருவதாக இருக்கும் நோன்பை முறிக்கக்கூடிய அந்த சட்டம் என்பது. அடுத்து இன்னொரு முறிக்கக்கூடிய என்னது? இது முதல்ல ஒன்றும் ஐன் வஸ்துவ என்ன செய்கிறது? வாயில வாய் வாயின் வழியாக போகிறது, அல்லது மற்ற எப்படி போனாலும் சரி, வாய் வழியாக போனாலும் சரி, மற்ற மனிதனுடைய ஓட்டை வழியாக அது போனாலும் சரி. ஒல் ஜிமாஉ, இன்னும் ஜிமா செய்வதாக இருக்கும். இரண்டாவது முறிக்க நோன்பை நோன்பை முறிக்கக்கூடிய இரண்டாவது சட்டம் என்னது? ஜிமா செய்கிறது. ஆனால் ஒல் இன்சார் ஹபர், இதெல்லாம் உசூல் ஐனில் எப்படி ஹபரோ ரெண்டாவது ஹபர் இது. மூணாவது ஹபர் ஒல் இன்சாலு அன் முபாஷிரத்தின், அந்த தன் மனைவியோடு என்ன செய்கிறதுனா தொடுறது, முத்தமிடுறது, கட்டி அணைத்தல், இது போன்ற அந்த உரசலை தொட்டும் இன்சால் மணி அவருடைய எனது விந்தை வெளியாக்குவதாக இருக்கும். இன்சால்னா விந்தை வெளியாக்குதல் அன் முபாஷிரத்தின், தன்னுடைய மனைவியோடு அந்த உரசுவதின் மூலமாக, இந்த மாதிரி இந்த உரசுவதின் மூலமாக விந்து வெளி வெளிப்படுவதாக இருக்கும். மூணாவது ஹபர். அல்லது நாலாவது ஹபர் அவிஸ்திம்னா இன் ஆலிமன், நோன்பு முறிச்சிருங்கிற அந்த அந்த சட்டத்தை அறிந்த நிலையில் இஸ்திம்னா, இஸ்திம்னானா என்னது? மணியை வெளியாக்க தேடுதல், அதாவது கரும உறுப்புல கையை வச்சு சுகம் காணுவது, அந்த சுகம் காணுவதை சுகம் காணுவதை தொட்டும் மணியை வெளி விந்தை வெளியாக்குவதாக இருக்கும். ஆலிமன், இதெல்லாம் ஹராமு, நோன்பு முறிக்குங்கிற அந்த நிலையில அறிந்த நிலையில அவர் வெளியாக்குவதாக இருக்கும். இதுவும் நோன்பை முறித்த முறிக்கக்கூடியவருடைய சட்டமாக இருக்கிறது. இப்போ பார்க்கலாம் பித்த ஹரீமி, அந்த ஆலிமம் பித்த ஹரீமின்னு வச்சுக்கணும். ராக்கியர் லிசோமி, அப்போ ஹராமை கொண்டு அழிந்த அறிந்த நிலையில், நோன்பை நன்றாக நினைவில் வைத்திருக்கும் நிலையில, ராக்கிரன் நுனை கூறிய நிலையில்னா தன்னுடைய சிந்தனையின நினைவில் வைத்திருக்கும் நிலையில என்னது அவர் என்ன செஞ்சார்? இந்த மாதிரி சல்லாபத்தில் ஈடுபட்டால் அதன் மூலமாக எனது விந்து வெளிப்பட்ட வெளிப்படுதலாக இருக்கும். இப்போ அதை நம்ம பார்த்துட்டோம். அப்போ நோன்பை முறித்தவங்களுடைய சட்டங்கள் இந்த மூணு நிலைகள் தான் சொல்கிறார் ஆசிரியர். அது என்னென்ன? ஒன்று என்னது? அதாவது ஒரு வஸ்து திடப்பொருள் வாயின் வழியாக ஓட்டை மற்ற ஓட்டைகளின் வழியாக உள்ளே வயிற்றுக்குள் போகுவது, வாய் வயிற்றுக்குள் செல் செல்வது, அல்லது ஜிமா செய்வது, அல்லது ம விந்தை வெளியாக்குவது. இந்த சூரத்தை இப்போ நம்ம தெரிந்து கொண்டோம். மூணு விதமான மூணு விதமான செ செயல்கள் இதன் மூலமாக நோன்பு உரிக்கக்கூடிய அந்த சட்டம் என்பது இருக்கின்றன. இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்து அடுத்த ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். ஒயல் ஜமுஹு, இப்போ ஃபசாதை பற்றி இந்த பாடம் ஃபசாதுடைய தலைப்பை நம்ம வச்சோம். நோன்பை கெடுப்பவைகள், வீணடிப்பவை, நோன்பை வீ வீணாக்கக்கூடியவைகள் எது எது, கெடுப்பவைகள் எது, அப்படி ஃபசாதாக்கக்கூடியவைகள் என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒயல் ஜமுஹு, அந்த நோன்பாளிக்கு அவசியமாக ஆகும். என்னது அவசியமாக ஆகும்? அல் கஃபாரத்து. இதான் ஃபாயிலுங்க. இந்த ஃபாயில் இவ்வளோ விஷயங்கள் சொன்னதற்கு பிறகு ஆசிரியர்கள் கஃபாரத்து அவசியமாக ஆகுங்கிறார்.
என்ன, எதனால் கஃபாரத் அவசியமாகும்? லி இஃப்சாதி சௌமி, நோன்பை ஃபசாதாக்கியதன் காரணமாக. ஃபி ரமலான, ரமலானுடைய மாதத்தில் பில் ஜிமாஇ மஅல் கலாஇ, ஜிமா செய்வதை கொண்டு, மனைவி இடத்தில் ஜிமா செய்வதை கொண்டு, ரமலானுடைய காலத்தில் ஜிமா செய்யக்கூடாது. நோன்பு திறந்ததற்கு பிறகு அடுத்து நோன்பு பிடிக்கும் வரை அந்த இரவு காலங்களை ஜிமா செய்யலாம், பகல் காலங்களை ஜிமா செய்யக்கூடாது. அப்போ ஜிமா செய்வதை கொண்டு ரமலான் மாதத்திலே நோன்பு நோன்பை வீணாக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஜிமாவில வீணாக்குவத வீணா வீணாக்குவதின் காரணமாக வீணாக்குவதின் காரணமாக இந்த மாதிரி செய்தால் மஅல் கலாஇ, அப்போ நோன்பை கலா செய்வதுடன், நோன்பு என்ன செய்யணும்? அந்த நோன்பை கலா செய்யணும். ரமலான் முடிஞ்சு கலா செய்வதுடன் அல் கஃபாரத்து, கஃபாராவும் அவர் மீது அவசியமாக ஆகும், நோன்பாளிக்கு அவசியமாகும். கஃபாரானா என்னங்க? பிராக்கெட்டில் போடுறாரு. அப்போ ஜிமா செய்வதனால் இவ்வளோ பெரிய தவறு நிகழ்ந்து விடுகிறது. ஓஹிய, அந்த கஃபாரானா என்ன? ஐ துக்கு ரகபத்தின் முஃமினத்தின், முஃமினான ஒரு அடிமை பெண்ணை, இறை விசுவாசியான ஒரு அடிமை பெண்ணை விடுதலை விடுவ விடுதலை விடுவதாக இருக்கும். இப்போ அடிமை பெண்ணுடைய அந்த அடிமை அடிமைத்துவத்தை ரசூலுல்லாஹி ஸ- இஸ்லாம் ஒழித்து விட்டது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழித்து காண்பித்தார்கள். அதனால் இப்போ அடிமைத்துவங்கிறது இல்லை. இப்போ வந்து என்ன, இல்லம் எஜிது சொல்கிறார் ஆசிரியர், இல்லம் எஜிது அடிமையை பெற்றுக்கொள்ளாவிட்டால், அந்த காலத்தில் இந்த மசாலா எழுதியிருக்கிறாங்க. நம்ம இப்போ அடிமைத்துவங்கிற முறை இந்த காலத்தில் இல்லை. அடிமையை பெற்றுக்கொள்ளாவிட்டால் இப்போ என்ன செய்கிறது? ஃபசியாமு ஷஹ்ரைனி முத்ததாபிஐனி, தொடராக ரெண்டு மாதங்கள், ஏன்னா ரெண்டு மாதங்கள் தொடராக நோன்பு வைத்தல் அவசியமாக ஆகும். அப்போ ரெண்டு மாதம் தொடர் நோன்பு வைக்கணும், ஒரு மாதம் விட்டு விட்டு பிடிக்க வேண்டியதான். ஏன்னா இது மாதிரி ஒரு நிலையில் அவருக்கு கஃபாரா கடமையாக ஆகும். ஃபஇல்லம் யஸ்ததி, நோன்பு பிடிக்க சக்தியா இல்லையானால், என்ன செய்து வயதானவராக இருக்கிறார் அல்லது வியாதி உடையவராக இருக்கிறார், கம்சூரா பலகீனமானவராக இருக்கிறார். இப்போ என்ன செய்கிறது? ஃபைத் ஆம பலகீ நோன்பு பிடிக்க சக்தி பெறாவிட்டால் அந்த நோன்பாளி, அந்த ஜிமா நோன்பு ஜிமா செய்தவர் சக்தி பெறாவிட்டால் ஃபைத் ஆம சித்தியன் மிஸ்கீனன், மிஸ்கீனான அந்த மனிதனுக்கு, மிஸ்கீனான நிலையில் உள்ள ஒருவருக்கு, நிலையில் உள்ள அறுபது மிஸ்கீன்களுக்கு என்ன செய்கிறது? நோ நோன் உணவளி உணவளிப்பதாக இருக்கும். உணவுன்னா எவ்வளவு, அதனுடைய அளவு என்ன? முத்து, ஒரு முத்துன்னு சொல்கிறாங்க ஷரகில். ஒரு முத்துங்கிறது அறநூற்றி ஐம்பது கிராம். அந்த அரிசியை கொடுக்கணும், அல்லது சாப்பாடாக அரிசியை கொடுத்தா போதும், அவ்வளோதான். அல்லது சாப்பாடாக சமைச்சு கொடுக்கணும். உணவு எப்படினாலும் பரவாயில்ல, எப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, மொத்தத்தில் உணவு அளிக்கணும். உணவளிக்கணுனாலே என்னன்னா சாப்பாடாக கொடுக்கறது தான். அதனுடைய எடை அளவு வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே அறநூற்றி எண்பது கிலோ எடை எடையாக இருக்கணும். இப்போ இன் அஜஸ, அப்படி அவர் அதுக்கும் இயலாமல் ஆகிவிட்டால், அந்த வசதி வாய்ப்பை அவர் பெறாவிட்டால், அறுபது மிஸ்கீனுக்கு உணவு கொடுக்கும் அளவிற்கு அவருக்கு வசதி இல்லாவிட்டால், அதை அதிலிருந்தும் அவர் இயலாமல் ஆகிவிட்டால் அந்த நோன்பாளி சபதத், அந்த கஃபாரா என்பது அது அப்படியே இருக்கும், தரிபட்டு இருக்கும். ஃபீ திம்மத்திஹி, அந்த நோன்பாளியுடைய திம்மத்திலே. சபதத்துடைய ஃபாயில் அல் கஃபாரா. வலா எஜிபு அலல் மௌத்தூத்தத்தி கஃபாரத்துன், வத்தி செய்யப்பட்ட ஜிமா செய்யப்பட்ட அந்த பெண்ணின் மீது, மனைவியின் மீது கடமை இல்லை. அக்கஃப் கஃபாரத்துன், அதாவது பரிகாரம், தண்ட பரிகாரம் என்பது கடமையாக ஆகாது, வாஜிபாக ஆகாது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்குது அதில். அப்போ இதுவரை நாம் வந்து நோன்பினுடைய அந்த ஃபசாதா, அதாவது நோன்பை ஃபசாதாக்கக்கூடிய வீணடிக்கக்கூடிய அந்த செயல்களை நாம் கண்டோம், அதனுடைய கஃபாராவையும் நாம் பார்த்தோம். இப்போ ஆசிரியர் அவர்கள் அடுத்த விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அல் உமூருல்லதி லா துப்திலு ஸௌம, நோன்பை வீணாக்காத, வீணடிக்க வீ வீணடிக்க வீணடிக்க கூட வீணடிக்கக்கூடியதாக இல்லாத அந்த அந்த விஷயங்கள். அப்போ வீ நோன்பை வீணடிக்காத விஷயங்கள் அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அல் உமூரு, சில விஷயங்கள், ஆனால் அம்ருக்கு ஜம உமூர், சில காரியங்கள், அல்லது எப்படிப்பட்ட காரியங்கள், லா துபத்திலு, அது வீணாக ஆக்காது, அஸ்ஸௌம, நோன்பை வீணாக ஆக்காது. அப்படிப்பட்ட விஷயங்களை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். என்ன இதில்? ஃபஇன் வஇன் ஃபஅல ஜமீஅ தாலிக நாசியன் அவு ஜாஹிலன் அவு முக்ரி அவு முக்ரஹன் அவு கலபஹு அவு கலபஹு அல் கைஉ அவு அன்சல பிஇஹ்திலாமின் அவு ஃபிக்ரின் அவு நதுரின் அவு நஸல ஜௌஃபஹு ஜௌஃபஹு أنا أو نزل جوفه بمضمضة أو استنشاق أو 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 استنشاق أو استنشاق بلا مبالغة أو جرى الريق بما بقي من الطعام في خلال أسنانه بعد تخليله وعجز عن مجه أو جمع ريقه في فمه وابتلعه صرفا أو أخرجه لسانه على ثم رده وبلع وبلعه أو اقتلع. எல்லாம் போய் வருது. ஏன்னா எல்லாம் செஞ்சா லம் யதுர்ருஹு ஃபீ ஜமீஇ தாலிகன்னு இதில் தான் முடிக்கிறார். இது எல்லா செயல்களிலும் அவருக்கு அந்த நோன்பாளிக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாது. அவருடைய நோன்பு சிஹத்துன்னு சொல்றாரு. ஒய சிஹ சிஹ சோமங்கிறார் இல்லையா? இதான் இந்த எல்லா சொல்லக்கூடிய ஜுசி மசாலாவுக்கும் ஜவாபு. இதன் க இந்த காரியத்தின் மூலமாக நோன்பு இணையாது முறியாது, இந்த காரியங்கள் நோன்பை முறிக்காது அப்படிங்கிறார். அதை பார்க்கலாம். ஒ இன் ஃபஅல, அந்த நோன்பாளி செய்தால், ஜமீஅ தாலிக்க நாசியன் அவு ஜாஹிலன், மேல் சொன்ன அந்த எல்லா விஷயங்களையும் மேல் சொன்னார் இல்லையா? அந்த எல்லா மேலே என்ன சொன்னார்? நோன்பை பாத்திலாக்கக்கூடிய விஷயங்களை சொன்னார் இல்லையா? நம்ம நிறைய சொன்னார்.
அந்த பாத்திலாக்கக்கூடிய ஒசலையில வச்சு முழுங்கினார் வேணுமென, அதெல்லாம் தெரிந்த நிலையில் அறிந்த நிலையில். இந்த மேலே சொன்ன அது மாதிரி முபாலகா செஞ்சார், வாய்க்கு கொப்பளிக்கும் போது, நாசிக்கு தண்ணி செலுத்தும் போதும், அது மாதிரி வேணும்னே ஜிமா செஞ்சார் ஹராம்னு சொல்லி தெரிஞ்சு, இந்த எல்லா ஜுசி மசாலாக்களிலும் அது கூடாது, அதை அறிஞ்சு செஞ்சார். அந்த அனைத்தையும் அறியாமல் செய்தார். அதான் சொல்றார், ஓ இன் ஃபஅல ஜமீஅ தாலிக, மேலே சொன்ன எல்லாவற்றையும் அறி நாசியன் மறந்த நிலையிலே அந்த நோன்பாளி செய்தால், அவு ஜாஹிலன் அல்லது அறி அந்த சட்டங்களை அறியாத நிலையில், ஜாஹிலன்னா அது அது ச அந்த இந்த மாதிரி செஞ்சால் நோன்பு முறியும் சொல்லி அவருக்கு தெரியல. அப்போ ஜாஹிலான நிலையில், அறியாத நிலையில், இன்னும் மறந்த நிலையில் வேற, அறியாத நிலை என்பது வேற. சட்டங்களை இந்த இதெல்லாம் செஞ்சால் நோன்பு முறியுங்கிற அந்த சட்டத்தை ஜா அறியாத நிலையில் அவர் செய்திருந்தால், அவ் முக்ரஹன் அல்லது நிர்பந்திக்கப்பட்ட நிலையில, ஏய் நோன்பு தர அப்படின்னு சொல்லி எதிரிகள், இஸ்லாத்தில் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் சொல்கிறாங்க. அப்போ எதிரிகளினுடைய பலவந்தத்தால் என்ன செஞ்சார், அவர் குடிச்சிட்டார் தண்ணீரை. இந்த மாதிரி நிலையில என் மேலே சொன்ன எல்லா வகைகளையும் செய்தார். அவ் அல்லது இது தனி ஜுசிலா மச மசாலாவை சொல்கிறாரு. இதிலிருந்து நான் சொன்ன அது வர உள்ள எல்லா சட்டங்களும் நோன்பு நோன்பு அதன் மூலமாக பாதிக்காது, நோன்பு கூடும் சொல்லி சொல்கிறாங்க. அவ் கலபஹு அல் கைஉ அல்லது வாமிட் அவர் அவரை அந்த நோன்பாளியை மிகைத்து விட்டால் அப்போவும் நோன்பு என்ன செஞ்சிரும், பாத்திலாக ஆயிரும், வீணாய் கூடாமல் போய்விடும். சாரி வாமி வாமிட் அவருக்கு மிகைத்து விட்டால் அப்போ நோன்பு கூடும். ஏன் அப்படின்னா அவர் வேணும்னே வாந்தி எடுத்தால்தான் அந்த நோன்பு கூடாது. ஆனால் வே சாதாரணமாக வேணும்னே அவர் எடுக்கலை, ஏன்னா இயற்கையாகவே அவருக்கு வாமிட்டு வந்தது என்று சொன்னால் இப்போ என்ன செஞ்சிரும், அந்த நோன்பு கூடும், அந்த நோன்பு பாத்திலாக ஆகாது. ஆனால் அதே நேரத்தில் வாமிட் வந்து அதிகமாக தான் வந்துச்சு, ஆனாலும் அதுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் தெரியல அவருக்கு. அவர் ஜமாளிச்சிருவார், ஜமாளிச்சிடலாங்கிற எண்ணத்தில் அவர் நோன்பு என்ன செஞ்சிட்டாரு, பிடிக்கிறாரு. அதுக்கு பிறகு நோன்பு திறந்த பிறகு அவர் அதுக்கு ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடுவார். அந்த மாதிரி ஒரு நிலை தான் இதை சொல்கிறாங்க. அப்படி ரொம்ப அவரால் முடியலை, வாமிட்டு வந்துருச்சு, ஆனால் முடியலைங்கிற ஒரு கட்டத்தில் இஸ்லாம் வந்து எல்லா எல்லா சட்டங்களையும் சலுகை இருக்குது அதில். ஏன்னா அப்போ வந்து நோன்பு விட்டுற வேண்டியதுதான், கலா செஞ்சுக்கிற வேண்டியதான் அப்படிங்கிறதான் இதில் நம்ம வைக்கணும். ஹதீஸ் ஒரு ஹதீஸ் இருக்குது. என்னென்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒருவருக்கு வாமிட்டு அதிகமாக ஆகிவிட்டால், மிகை மிகைத்து விட்டால் அவரை, அதாவது அதிகமாக ஆகிவிட்டால், இப்போ வந்து வேணு அதிகமாக ஆகிவிட்டால் அவர் வந்து என்ன செய்யலாம், அவரின் மீது நோன்பு வந்து கலா செய்யணுங்கிறதுல அவர் நோன்பை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஹதீஸை வச்சு தான் இதை சொல்கிறாங்க. இதை அதனால் ஃபுகாக்கள் என்ன பிரிக்கிறாங்க இதிலிருந்து, வேணுமென்றே வாமிட்டு எடுத்தால் அப்போ நோன்பு முறிஞ்சிரும், சாதாரணமாக இயற்கையாக வாமிட்டு வந்தால் நோன்பு முறியாது என்று இந்த சட்டத்தை வைத்து இந்த ஹதீஸை வைத்து நமக்கு ஆதாரம் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் கை மிகைத்து விட்டால் இப்போ வந்து நோன்பு முறியாது, அந்த அதில் அந்த வகையில் இதை கொண்டு வர்றாங்க. அல்லாஹு தஆலா நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடத்தில் எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் நடக்க அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் நல்லொரு வாரிப்பானாக இன்ஷா அல்லாஹ். அடுத்த அந்த பாடத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடத்தில் அவு அன்சல பி ஹத்திலாமின் அவு ஃபிக்ரின் என்ற இந்த ஜுசி மசலாவிலிருந்து நாம் பார்ப்போம். எல்லாம் உள்ள அல்லாஹு தாலா தொய்வின்றி இந்த பாடத்தை படிக்கக்கூடிய தௌஃபீக்கினை நற் நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.